நான் பயங்கர மூட் அவுட்ல இருக்கேன்னு சொன்ன பிறகு இப்ப வா இப்ப வான்னு கூப்பிடுறியே, உனக்கு ஒரு அறிவு இருக்கால, ஒரு விவஸ்தை இருக்கா உனக்கெல்லாம்?
ஏய், எனக்கு நீ ரெண்டு மாசமா சம்பளம் தரல, எனக்கு இப்ப சம்பளம் வேணும். ஒரு அர்ஜென்டான ஒரு வேலைக்கு போறேன் நான்.
அர்ஜென்டான வேலையா? என் கூட வராம உனக்கு என்னல வேலை? கல்யாண சீசன் இருக்குல்ல, நாளைக்கெல்லாம் கல்யாண வீட்டுக்கு போகலாம், அங்க வச்சு பைசா தரேன்.
நான் உன் கூட வரல, எனக்கு ஒரு முக்கியமான இடம் வரைக்கும் போக வேண்டியது இருக்கு. நான் ஒரு அஞ்சு நாள் வரமாட்டேன், லீவ் வேணும்.
பில்லா சும்மா இரு, நானே அஞ்சு நாள் லீவ் விட்டுறலான்னு பார்த்தேன். ஆனா ஒரு இடத்துக்கு போயிட்டு எனக்கு அவ்வளோ மைண்ட் ப்ரெஷர்ல வந்தேன். சரி கல்யாண வீட்டுக்காவது போகலான்னு சொல்லிட்டு இப்போ மனசை தேத்திட்டு இருக்கேன். நீ வேற கோவத்தை கிளப்பாத.
என்ன டூர் போறேன்ல?
டூரா? எங்க?
ஊட்டியா கொடைக்கானலா மூணாரா ஏதோ ஒரு இடம் சொன்னா ரெண்டு இடத்துக்கு கூட்டிட்டு போகலாம்.
உன்னை யார் கூட்டிட்டு போறா?
வேற யாரு, நீயே கூட்டிட்டு போ. உன் கூட நான் எத்தனை நாளா வேலை செஞ்சுட்டு இருக்கேன், நீ என்ன எங்கேயே கூட்டிட்டு போறியா? அனீஸ் தான் கூப்பிட்டான், டூருக்கு போவோம், வேனெல்லாம் ஃப்ரீயா கிடக்கு, வரம சேர்ந்து போய் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வரலான்னு.
டூருக்கு எவனும் கூப்பிட்டாம்னா பேருவியால? வேலை தான் முக்கியம், சும்மா இரு. யார் கூட இன்னொன்று டூருக்கு போண்டான்.
இங்க பாரு, உன் சௌரியத்தை பார்த்துட்டுலாம் இருக்க முடியாது. கொஞ்ச நாளாட்டு கல்யாண வீடு வீடு கல்யாண வீடு வீடுன்னு திரிஞ்சு திரிஞ்சு மொண்டையெல்லாம் குறுக்கு பிடிச்சு போயிருக்கு. டூருக்கு போன எனக்கு பைசா தருவியா மாட்டியா?
போல போ, டூருக்கு போ. உடனே ஜிபேல ரூபாய் போட்டு விட.
பைசா நாங்க போய் சேர முன்னாடி வந்திருக்கணும்.
வேறென்ன எல்லாமே நான் செஞ்ச பாவம், யார் மேலே எனக்கென்ன கோபம்?
என்ன கிறுக்கு பயல, டூருக்கு போறேன்னு சொன்னால செத்த பயல. நான் கதவெல்லாம் பூட்டிக்கிட்டு சரி தங்கச்சி வீட்டுக்கு போலாமேன்னு போனேன். பஸ்ல ஏறி பாதி வெளியே போன பிறகு திரும்பி வாங்க. ஏம்ல உனக்கு என்ன பிரச்சனை? ஏம்ல அழுதுட்டு இருக்கா? பாத்ரூம் எதுவும் போகணுமோ? அதான் ஓடி வந்துட்டியோ?
ஏமா
இல்லல, பாத்ரூம்ல வச்சு வயிறு வலிச்சாலே உடனே வீட்டுக்கு தானே ஓடி வருவா, அதான் கேட்டேன்.
ஏம்மா பேக் எல்லாம் வீட்டு வாசல்ல இருந்துல, அதை பார்க்கலையா நீங்க?
ஆமால, பேக் எதுக்கு எடுத்துட்டு வந்தா? அங்க வச்சுட்டு வந்துக்க வேண்டியது எப்படி பேர் வரல டூருக்கு?
ஏம்மா என்ன டூருக்கு வர விடாதுன்னு சொல்லிட்டாவாம்மா.
யார் சொன்னது டூருக்கு கொண்டு வர விடாதுன்னு?
முதல்ல அந்த மங்காத்தா இருக்கலாம், அந்த மொட்டை அந்த மொட்டை என்ன வர சொன்னான். நான் போகலன்னா டூருக்கே போக மாட்டேன்லாம் சொல்லிட்டு இருந்தாம்மா.
அத்தை அத்தை அத்தைன்னு உயிரே விடுவா. இப்ப இதெல்லாம் யார சொல்லி மொட்டா முட்டைன்னு கூடியா?
இனி அவளுக்கெல்லாம் அவ்வளோதான் மரியாதை. உனக்கு ஒன்று தெரியுமா, அந்த ட்ராலி பேக் என்ன வெயிட்டாக இருக்கும், அதை தூக்கி என் பின் மண்டையிலேயே ரெண்டு நேரம் அடிச்சிட்டாம்மா.
லே நிஜமாவா?
ஏம்மா ஆமாம்மா,
அவனுக்கு என்ன, உன்னை விட பெரிய வேலையில இருக்க மருமகனை கிடைச்சிட்டானா? அவனுக்கு என்ன
இவ்வளோ அடி, என்ன டூருக்கு கூட்டிகிட்டு போகக்கூடாதுன்னு பிளான் பண்ணி விட்டுட்டு போயிட்டாவாம்மா. இதுல இந்த பில்லா பையன் இருக்காமலாம்மா, அவனை கூட்டிகிட்டு கல்யாண வீட்டுக்காவது போகலாம், அப்போ அது மனசு மாறன்னு பார்த்ததுக்கு அந்த பையனும் இப்போ என்ன காலை வாரி விட்டுட்டு சம்பளத்தெல்லாம் கேட்டுக்கிட்டு டூருக்கு போகிறாம்மா.
ஒரு முட்டை ஒரு சாயந்தரம் சொல்லியிருந்தேன்னா அந்த நாய் இந்த இடத்த விட்டு நான் வந்திருக்காது. அழகா வாங்கி கொடுத்துக்க வேண்டியதுதானே.
ஆமா பத்தியலா, எனக்கு அந்த ஐடியா இப்போதான் தோணுதுமா. சே முதல்ல தோணியதுன்னா அந்த நாயனை விட்டுருக்கே மாட்டேன்.
சரி இப்ப எவனும் போட்டு நமக்கு என்ன, உனக்குன்னு ஒரு மகாராணி எங்கேயாவது ஒரு இடத்துல நல்ல வழியா பிறந்திருப்பா. அவளை நான் உனக்கு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கல. அந்த விண்மினி கல்யாணத்துக்கு முன்னாடி நான் உனக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கேன்.
அப்ப நிலா
நீ லாச்சுலான்னு ஒருத்தே வேண்டாம் உனக்கு. வா வீட்டுக்கு.
உன்னோடுதான் என் ஜீவன்.
ஒன்றாக்கினான் தேவன்.
நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என்னாலும்.
ஆமாக்கா எம்மா எனக்கு இடம் இல்ல. இடமா இல்ல, பின்னுக்கு எவ்வளவு சீட்டு கிடக்கு, எல்லாம் இருக்க வேண்டியதானே. நான் பின்னுக்கு உள்ள சீட்ல இருக்க மாட்டேன், நான் முன்னுக்கு தான் இருப்பேன். ஏடி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்து வாட்டி என்ன பிள்ளைங்க இருக்கல, அது பக்கத்துல இருக்கிறான். நீ எலும்பு, நீ பின்னுக்கு போ, நான் இங்க முன்னுக்கு இருக்கேன். நீ இருக்க சீட்ல, ஜன்னல் சீட்ல நான் இருக்கேன், நீ போ பின்னாடி போ. எனக்கே வாந்தி வரும், நானே சொல்லி வச்சு இந்த சீட்ல வந்து இருக்கேன். வந்துட்டா ஒரு இடத்துல இராமட்டி. ஏ பிள்ளைகளா கொஞ்சம் தள்ளி இருங்கம்மா, இவ்வளவு கொஞ்சம் இடம் கொடுங்க. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு இல்ல என் சின்ன பொண்ணு பின்னுக்கு போய் இருக்கா, இங்க கூப்பிடு, அப்பதானே சேர்ந்து டான்ஸ் ஆட முடியும்.
ஏங்க வண்டி கிளம்பிட்டு மெதுவா கூப்பிடலாம்.
ம் வின்சி நீ எலும்பு, எனக்கு சீட்டு தான். இது கோணம், யார இறங்க சொல்ல? உனக்கு இல்ல களவாணி பயல, உனக்கு என்ன? ஏம்மா என் கண்ணாடி எங்கன்னு கேள வந்துட்ட? அனிசு நீ எவ்வளவு கண்ணாடி ஏதாவது எடுத்தியால? ஆமா, எனக்கு அதான் சுவாலி. என்கிட்ட என்ன வேற கூலிங் கிளாஸ் இல்ல பத்தி அந்த நாய்க்கு கண்ணாடி எடுக்குது. சீ, இவ்வளவு கண்ணாடி மனசே போடுவானா? மனசுல போட மாட்டானால, உன்ன போனாலும் மிருகங்கள் போடும். நீ எடுத்திருப்பால, எனக்கு தெரியும், நீ தான் களவாண்டிருப்பா. நான் அந்த கண்ணாடி வாங்கிட்டு வரும்போதே நீ ஒரு மாதிரி குறுகுறுன்னு பார்த்தா. எம்மா உன் முகம் ஆளுல கண்டோன்னு ஒரு மாதிரி படம் காட்டிய பாத்துக்க. நானும் பொறுக்க மாட்டேங்கிறேன், பொறுமை பாரு, எங்க எப்படி அடிப்பேன்னு எனக்கு தெரியாது. கோபி வாய மூடு, டூருக்கு தானே போறோம், அங்க வச்சு நான் கண்ணாடி வாங்கி பாயில போடேன், சத்தம் போடாம இரு. வின்சி நீ இறங்கு, நான் ஜன்னல் சீட்ல இருப்பேன். ஏன் உனக்கு ஜன்னல் சீட்ல தான் இருக்கணும் மாட்டி? போணும் போணும் குரங்கு வாய் போட்டி, பின்னாடி எவ்வளவு சீட்டு கிடக்கு பாரு, அதுல போய் இரு. இல்லனா வெளியே போய் தொங்கிட்டு வா போ. இந்த குவாலிக்கால நாயே, நான் உன்கிட்ட பேசவே இல்ல பாத்துக்க. எனக்கு ஜன்னல் சீட்டு வேணும், நான் தான் முதல்ல பஸ்ல ஏறுவேன். ஆனா அவ வந்து இருந்துட்டா. ஏ வின்சி கொஞ்சம் இடம் கொடுமா அவளுக்கு. ஏம்மா, என்னம்மா நீயா? ஏம்மா, அந்த பிள்ளை பாவம் போல வந்து இருக்குமா, அந்த பிள்ளை எழுப்பி விடலாமா மணி? இவ சும்மா இரு, வயசுக்கு தகுந்த யோசிமா. இல்ல இந்த பிள்ளை நின்னுட்டுல வருவே, அவள நான் சொல்ல பேச்சு கேட்க மாட்டேங்க, நீயும் சொல்ல பேச்சு கேட்க மாட்டேங்க, போல அங்க தள்ளி. பிள்ளை மீனா கொஞ்சம் தள்ளி இருமா, அதுல போய் இருப்பால, கொஞ்சம் இடம் கொடுங்க அதுல. வா சோபி. இப்படியே இருந்து எவ்வளவு தூரத்துக்கு வரதுக்கு? உளுந்து கிடப்பேன், காலு கையெல்லாம் வலிக்கும். எவ்வளவு தூரத்துக்கு வர முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு வா. அதுக்கு பிறகு உன்னால வர முடியாத தூரத்துக்கு வந்தா போதும், அப்புறம் இறக்கி விட்டுருவோம். அங்கேயே அப்படியே திரி. அனிசு ரைட்டு விடு, இனி பேசல. தோசை பண்ணணும், மாமாவும் நமக்கு சாப்பாடு வாங்க போயிருக்காவ. அப்ப நம்ம போற வழியில அந்த ஹோட்டல்ல இருந்து வெளியே ஏத்திட்டு போயிடலாம். பில்லாவும் பிச்சுமணியும் ஜீவாவும் இப்ப வந்துருவாங்க, தண்ணி பாட்டில் எடுக்க போயிருக்கானுவ. ஆ சரி சரி. டி, ரொம்ப இடிச்சுக்கிட்டு இருக்காதானே அந்த பிள்ளைகளுக்கு கஷ்டமா இருக்கும் பாத்துக்க. ஏ பேரு அப்பா கடிச்சு வச்சிருவா போலுக்கு. செல்வாங்க சத்தமே இல்ல. ஏ செல்வா, முடி வேற நிறைய இருக்கு எனக்கு, கொஞ்சம் ஏசிய கூட்டி வையா, வெக்கையா இருக்கு. வண்டி போக தொடங்கிட்டு அப்புறம் வெக்கையா இருக்காது. ராணி நல்லா இருக்கேன் பாரு, நாலாவது சீட்ல இருக்கேன். இரு இரு, இப்ப ஏசிய கூட்டி வச்சுறேன். அம்மா என்ன அவ கூப்பிட்டோன்னே செத்து கிடந்த நீ எழும்பி நிக்கா என்ன? அம்மா என்ன அமைதி கால அப்பா. ராணி ராணி சாமியா, இவ்வளவு நேரம் செத்து தானே வந்தா. நான் உறங்கிட்டேன், என்ன விட்டுரு.
இனி அங்க போய் சேர வரைக்கும் நீ செத்து தான் வரணும், பாத்துக்க. ஒன்ன திறந்துறாத. ஏ செல்வா, ஏசி கூட்டினியா? உனக்கு வெக்கியா புழுக்கமா இருக்குன்னா மொட்டை அடிச்சிட்டு வந்து வண்டியில யாரு புழுக்கமா இருக்காது. வைக்க போரு. ஃப்ரெண்ட், எதுக்கு இவ்வளவு எப்படி அடிச்சுக்கிறாளுங்க? ஃப்ரெண்ட், நீங்க என்ன மட்டும் கூப்பிட்டுருக்க வேண்டியதுதானே ஃப்ரெண்ட்? எதுக்கு ஃப்ரெண்ட் இந்த களி சடைக கலீஜ் எல்லாம் கூப்பிட்டீங்க? நம்மள போல இவங்க எல்லாம் டீசென்டான கேர்ள்ஸ் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன் ஃப்ரெண்ட்ஸ் இப்படி கூப்பிட்டீங்க?
ஒருமை எது பன்மை எதுன்னு தெரியல பத்துக்க. டீசெண்டான ஃப்ரெண்ட்ஸாம்.
அவ சொல்லிட்டு கிடக்கட்டு மாடு பேச்சா. ஃப்ரெண்ட், என்ன ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். சொல்லுங்க ஃப்ரெண்ட். இந்த முன்னாடி ஒருத்தி இருக்கால நெட்ட குரங்கு சொக்கி, அந்த சொக்கி வந்து சொக்கே இந்த வண்டி கிளம்புன உடனே அவனுக்கு கிறுக்கு வந்துடும், நெடுவாரண்டு எடுக்கும். தைய தக்கா தைய தக்கான்னு வண்டியில நடந்து ஆடுவான் துள்ளுவான். வண்டி கூரையை பிச்சுக்கிட்டு பறந்து போனாலும் போவான். அது நெட்டையே முன்னாடி நிக்கல சின்ன பொண்ணு. அப்படியா ஆடுவாளோ? சீ, பொம்பளை மாதிரி நடந்துக்கிட மாட்டாளோ? அவள பொம்பளையா ஆடுவா. அவளை ஆட விடாம பண்ணிருங்க சரியா? அவளை ஆட விடாதுங்க ஃப்ரெண்ட், ஆட விடாதுங்க. நாங்க இதுக்கு முன்னாடி இப்படிதான் கொடைக்கானலுக்கு டூருக்கு போய் பஸ் கூரையை பிச்சுக்கிட்டு மேல பறந்து போயிட்டு ஆடி ஆடி அவர் கூட நெட்டைக்கு அவ ஆடி துள்ளிட்டாலும் அந்த வண்டி தாங்குமா? சி, இவளுக்கெல்லாம் பொம்பளையா? நான்லாம் டான்ஸ் ஆட மாட்டேனே. சரி ஃப்ரெண்ட், அவ ஆடுனாலும் ஆட விடாதுங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். சரி ஃப்ரெண்ட், சரி சரி.
அனிசு, நம்ம எங்க இருக்கணும்?
ஏய் இங்க வா.
யாம்ல நம்ம எங்க இருக்கணும்? பின்சிட்டா
கூப்பிட்ட பையன நான் வந்து என்ன சொல்லி விட்டேன்?
என்னல சொன்னா அவன்? மத்தவன் வந்து டிக்கியில இருக்காம்ல, அவனை போய் பார்க்க சொன்னான்.
நான் இப்பதானே சொல்லிட்டு வந்தேன், நீ போய் பாத்தியா அவனை? நீ மூச்சு முட்டிட்டு செத்துக்கிட்டு போயிராமல.
லே பில்லாவ அனுப்பியிருக்கேன் பாக்கிறதுக்கு. ஏன் இப்ப முறைக்கா?
ஏய், அவன் ஒரு வாப்பளம் தாம்ல, முட்டை உப்புஸ் பைத்தியம். அவன்கிட்ட போய் சொல்லி விட்டுருக்கா, அவன் எங்களை கரெக்டா பாத்துட்டு வருவான். போல போல, அங்க டிக்கி திறந்து பாத்துட்டு அந்த பையன் என்ன செய்யான்? போல.
நீ மட்டும் சொகுசா சுத்திட்டு இருக்கியா? என்ன மட்டும் விரட்டி விரட்டி விடு எல்லா வேலையும் செய்யறதுக்கு.
நான் போட்ட பிச்சையிலேயே டூருக்கு வாரா. இங்க பாரு, இப்பதான் நினைச்சா கூட உன்னை விட்டுட்டு போயிருவேன் பாத்துக்கோ.
இதையே சொல்லி சொல்லி லாக் பண்ணிடுவோம்.
ஒரு வேலை செய்ய மாட்டேங்க அம்மா, அப்படியே கரங்கி இறங்கி வரான் என் பின்னாடி. ஏய், உனக்கு இப்ப எல்லா வேலையும் செஞ்சா என்ன? நீ எதுக்குல அந்த பீமாவை விரட்டி விரட்டி விடா? உனக்கு என்ன பீமா இழுச்சவாயா? ஓ, இழுச்சவாய்க்கு சப்போர்ட் பண்ணி வந்துட்டால கோணவாயி. பாட்டியங்க, நீ முதல்ல பின் சீட்ல போய் இருட்டி. ஆள பாரு, ரெண்டு பிள்ளைகளை போட்டு இடிச்சு தள்ளிட்டு வந்து இருக்கா. அனிசு, என்ன உங்க மாமனார் வரலையா? மனுஷேட்ட சொன்னேன்ல அத்தை, மாமா வந்து சாப்பாடு வாங்க போயிருக்கு, ஜோசப் அண்ணன் கூட. சொன்னேன்ல நம்ம எல்லாருக்கும் சாப்பாடு வாங்க போயிருக்காவன்னு.
சாப்பாடு கூட அவன் தான் வாங்கணுமா? வண்டி வாடகையில இருந்து எல்லாமே அவன் தான் கொடுக்கான். அந்த கிழிச்ச வாய் பையன் அவன் தான் உங்களுக்கு சாப்பாடு தரணுமா? அவன் வாங்கி தந்து ஓசி சாப்பாடு தான் எல்லாரும் தின்னுட்டு வருவீங்களா? ஆ?
முக்கியமா முன்னாடி இருக்கவா
வயலட்ஸு, என் புருஷரும் தான் கூட போயிருக்காரு வயலட்ஸு, அவரும் பைசா போடுவார் சரியா? மொத்தத்தில் ஓசியில சாப்பிட போறது நீங்க தான் வயலட்ஸு.
எடி யார் டி ஓசி? எடி யாரு ஓசி? ம், நானும் டூரை குமைக்கப்படாது குமைக்கப்படாதுன்னு நல்ல பிள்ளையா அடங்கி வாரேன். எடி சொக்கி,
நாங்களும் குமைக்கப்படாதுன்னு தான் அடங்கி வாரோம். வண்டி கிளம்பட்டு அதுக்கப்புறம் இருக்குல்ல.
எப்போ இந்த பொம்பளையோட சண்டை தொடங்கியாச்சம்மா. சோ பைப்படி சண்டை என்னைக்குதான் தீரும்? ஏ பிச்சு பண்ணி பில்லா ஜீவா எல்லாரும் வாங்கல, வண்டியில ஏறுங்க. போவோம். மாமாவையும் ஜோசப் அண்ணனையும் போற வழியில அப்படியே கூட்டிட்டு போயிருவோம். வந்துருங்களா சீக்கிரம், கீழே நிக்காதீங்க, மேல வாங்க. லே மக்கா இரு, முட்டை பப்ஸ் வாங்கிட்டு இருக்கேன், வாங்கிட்டு வந்துறேன்.
அனிசு எனக்கு
லே நானா வாங்கிட்டு இது இழுவ வண்டி கிளம்ப போட்டி வாட்டி இதுல வந்து இரு, அப்பதான் வண்டி கிளம்பணும்னு தைக்க தக்க தைக்க தக்க ஆட முடியும். டி வாட்டி எக்கன்னா இப்ப இங்க வந்துட்டேன்னு வச்சுடுங்க. இவனுக்கு இங்க குளிர் விட்டு போயிறங்க. ஏசிய கூட்டி குறைச்சி அங்க முன்னாடி வந்து இருக்காள ராணி, அவள்கிட்ட பச்சை ஆயிரும். சும்மா இருங்க. ஏ வாயிலுவ வா, குத்தாட்டம் போடலாம், வா இழுவ வா இழுவ வா வா வா.
ஆ அப்படித்தான். ஆ, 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 ம், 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 அப்படித்தான்.
ஃப்ரெண்ட் ஆட்டத்தை தொடங்கிட்டாலோ ஃப்ரெண்ட், விடாதீங்க ஃப்ரெண்ட்.
அம்மா ஒண்ணும் பண்ணாண்டா ஃப்ரெண்ட், பிரேக் போடுவானுவன், அதுலயே செத்து கிடப்பாளுவ ஃப்ரெண்ட். அதுலயே நடக்கலனா அடுத்த பிளான் மங்காத்த போட்டு வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட், அதுபடி நடத்திடுவோம்.
ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். நீ நாளைக்கு வீடியோ களை கட்ட போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் டியூரேஷன் கொஞ்சம் கூட்டுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. சீக்கிரமே கூட்டிடலாம். இந்த ஆப் வந்து ரொம்ப ஸ்லோவா இருக்கு செல்லக்குட்டீஸ், அதனால தான் எடிட் பண்ண கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் கூட ஷேர் பண்ணி நீங்க சிரிச்சா மட்டும் போதாது, எல்லாரும் சிரிக்க வைங்க. ஓகேவா செல்லக்குட்டீஸ்? பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம வீடியோஸ் ரெகுலரா உங்களுக்கு வரும். பாய் செல்லக்குட்டீஸ், லவ் you. நாளைக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடியோல உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய்.